பொங்கல் திருநாளை ஒட்டி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்கலாம். பவானி வணக்கம். திருச்செந்தூரின் கள தகவல் என்ன பவானி, பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக, அதாவது திருச்செந்தூரில் அறுபடை வீடான இரபடை வீடுகளில் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனை நோக்கி வந்த வண்ணம் இருப்பாங்க. குறிப்பாக நாளை தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு திருச்செந்தூருக்கு விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, சங்கரன் கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், புளியங்குடி, அம்பாசமுத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து தைப்பொங்கலை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக தற்போது இருந்து வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வேல்குத்தி, காவடி, பால்குடம், அங்க பிரதட்சணம் போன்ற நேர்த்திக்கடனை முருகப்பெருமானுக்கு நிறைவேற்றியும் வந்து கொண்டிருக்கின்றனர். தைப்பொங்கலை முன்னிட்டு நள்ளிரவு நாளை தைப்பொங்கலை முன்னிட்டு 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. திருச்செந்தூர் கோவில் வளாகத்தில் எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டமாகவே தற்பொழுது காணப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கோவில் பிரகாரம், வள்ளி கொகை, நாழிக்கிணறு, கடற்கரை மற்றும் திருச்செந்தூர் ஊரை சுற்றிலும் பக்தர்கள் கூட்டமாக இருந்து வருகின்றது. இன்றிலிருந்து தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை என்பதால் ஞாயிற்றுக்கிழமை தைப்பொங்கல் பண்டிகை, திருவள்ளுவர் தினம், உழவர் தினம் அதிகமான பக்தர்கள் பொதுமக்கள் திருச்செந்தூரை நோக்கி வந்த வண்ணம் இருக்கின்றனர். பக்தர்கள் காலையிலிருந்தே கடலில் புனித நீராடிவிட்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்போது வரை சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். திருச்செந்தூரில் பக்தர்களுடைய கூட்டத்தினால் வாகனங்கள் நிறைந்து தற்பொழுது காணப்பட்டு வருகின்றது. இதனால் போக்குவரத்து நெரிசலும் கடுமையாகவே இருக்கின்றது. இதனால் திருச்செந்தூரிலிருந்து பொதுமக்கள் பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு குடிநீர், கழிப்படை வசதி, ஆங்காங்கே குளிப்பதற்கு தண்ணீர் தொட்டி போன்ற வசதிகளும் கோவில் நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திருச்செந்தூர் முழுவதுமே பக்தர்கள் கூட்டத்தால் நிறைந்து காணப்பட்டிருக்கிறது. இதனால் காவல்துறையினர் அதிகமானவர் தற்போது பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
கூடுதல் தகவலுக்கு நன்றி பவானி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.